அதாவது ஒரு படத்தோட ஷூட்டிங், அதுவும் தான் நடிக்கிற படத்தோட ஷூட்டிங்க்கே வராமல் மட்டம் போடுற பல ஹீரோக்களை வந்து நம்ம பார்த்துருக்கோம். அதாவது ஷூட்டிங் சொன்ன டைம் வரமாட்டாங்க, சொன்ன டேட்டுக்கு வரமாட்டாங்க, அப்படியே ஸ்பாட்டுக்கு வந்தாலும் லேட்டாக தான் வருவாங்க, ஸ்பாட்டுக்கு வந்தப்புறம் ஷாட்டுக்கு வரமாட்டாங்க. இப்படியே டைமை ஓட்டி ஓட்டி ஒரு 70 நாளில் 60 நாட்களில் முடிக்க வேண்டிய படத்தை 120 நாட்கள் 150 நாட்கள் வந்து இழுத்துட்டுருவாங்க. இப்படியெல்லாம் டிசிப்ளினே இல்லாத ஹீரோக்களை பார்த்துருக்கோம். ஆனால் இதுக்கெல்லாம் அப்படியே உல்ட்டா தான் நம்ம நடிப்பு நாயகன் சூர்யா. சூர்யாவோட kanguva படத்தை பற்றி நமக்கே தெரியும். இந்த படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள்லாம் வந்து படு தீவிரமாக போயிட்டுருக்கு. ஏற்கனவே அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுறாங்க. ஆனால் இப்போ ரிலீஸ் ஆகல, நவம்பர் 14 தான் ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்காங்க. இந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா suriya அவர்கள் மற்ற எந்த ஹீரோவுமே செய்ய தயங்காத ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு. ஏன்னா ஒரு ஹீரோ ஷூட்டிங் முடிச்சா எங்கே போவாங்க? dubbing போவாங்க, அவரை டபுள் பாசிட்டிவ் பார்ப்பாங்க. இல்லை அப்படின்னா முழு படமும் டோட்டலாக எல்லா ஒர்க்கும் முடித்ததுக்கப்புறம் ஃப்ரீயாக பார்ப்பாங்க. ஆனால் suriya அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா, படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் வந்து ரொம்ப தீவிரமாக இருக்குது. குறிப்பாக வந்து கலர் கிரேடிங் தான் இப்போ நடந்துகிட்டு இருக்குது kanguva படத்துக்கு. ஆனால் மற்ற எந்த ஹீரோக்களும் இந்த கலர் கிரேடிங்கோட அந்த டீமுக்கெல்லாம் போய் பார்க்கவே மாட்டாங்க. அந்த ஒர்க்கு எப்படி போயிட்டுருக்கு அது மாதிரி கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனால் suriya அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த kanguva படத்தோட கலர் கிரேடிங் எங்கே நடக்குதோ அங்கேயே போய் அங்கே இருக்கிற ஒர்க்கர்ஸை ரொம்ப பார்த்து அவங்களோட வேலையை கவனித்து பாராட்டி தள்ளியிருக்காரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த கலர் கிரேடிங் பண்ணுற ராஜா அப்படிங்கிறவருக்கு வந்து பர்த்டே வேறு. ஸோ அவருடைய பிறந்தநாளுக்கு வாழ்த்து சொன்ன மாதிரியாச்சு. kanguva படத்தோட கலர் கிரேடிங் எப்படியெல்லாம் போயிட்டுருக்கு, எந்த மாதிரியான ஒரு அவுட்புட் வந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்த மாதிரி ஆச்சு அப்படின்னு suriya அவர்கள் அந்த ஸ்டுடியோக்கே போய் எல்லாரையும் சந்தித்து பாராட்டி தள்ளியிருக்காரு. suriya கூட பார்த்தீங்கன்னா நம்ம படத்தின் இயக்குனர் சிறுத்தை சிவா, ஒளிப்பதிவாளர் வெற்றி துரைசாமி இவங்க எல்லாருமே இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக சூர்யாவோட இந்த டெடிக்கேஷன் வந்து நிச்சயமாக பாராட்டத்தக்க வேண்டியது. இந்த டெடிக்கேஷன் மூலம் நிச்சயமாக சொல்லலாம் சூர்யாவோட kanguva மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமையும் அப்படின்னு.